செப்டம்பர் 11 புனித பாப்னுசியூஸ். எகிப்து நாட்டில் பிறந்து பல ஆண்டுகள் பாலைவனத்தில் தனிமையில் வாழ்ந்து இறை அனுபவம் பெற்ற பாப்னுசியூஸ் திருச்சபையினை வளர்ப்பதில் ஆர்வம் கொண்டிருந்தார். புனித வனத்து அந்தோணியாரின் சீடரான இவர் தேபைட் மறைமாவட்ட ஆயராக பொறுப்பேற்று மக்களுக்கு இறைப்பணிகளைச் செய்தார். அக்கால எகிப்து கிறிஸ்தவர்களை ஆண்டவரில் வேரூன்றச் செய்த பாப்னுசியூஸ் அரசன் மேக்சிமினூசினால் கால் உடைக்கப்பட்டு கண் தோண்டப்பட்டு பல்வேறு துன்பங்களை அனுபவித்தார். எகிப்து நாட்டில் ஆரியூஸின் தப்பறை கொள்கை வேகமாக பரவ இதனை கடுமையாக எதிர்த்த பாப்னுசியூஸ் ஆண்டவர் இயேசு மெய்யான கடவுளினின்று மெய்யான கடவுளாக ஜெனித்தவர், உண்டாக்கப்பட்டவர் அல்லர், தந்தையோடு ஒரே பொருளானவர் என்று அறிக்கையிட்டார். இறைபணிக்கு முன்பே திருமணம் செய்து கொண்ட ஆயர்கள், குருக்கள் மற்றும் திருத்தொண்டர்களை திருச்சபையிலிருந்து நீக்க வேண்டுமென்று குரல் எழுந்த அக்காலகட்டத்தில் இதனை மறுத்த பாப்னுசியூஸ் திருப்பொழிவிற்கு முன்பே திருமணம் செய்து கொண்டவர்கள் அந்நிலையிலேயே தங்களது பணியினை செய்யலாம் எனவும், திருப்பொழிவுக்கு முன் திருமணம் செய்யாதவர்கள் இறுதி வரை அந்நிலையினை கடைபிடிக்க வேண்டும் என்று கூறினார். கிபி 335ஆம் ஆண்டு டயர் நகரில் கூடிய ஆயர் மன்ற கூட்டத்தில் புனித அத்தனாசியாரோடு பங்கேற்ற பாப்னுசியூஸ் திருச்சபையின் வளர்ச்சிக்காக தன் கருத்துக்களை பதிவு செய்தார். முடமாக்கப்பட்ட ஒரு கால் மற்றும் ஒற்றை கண்ணோடு ஆண்டவரின் பணிகளைச் செய்த ஆயர் பாப்னுசியூசினை திரு அவை புனிதராக உயர்த்தியது. புனித பாப்னுசியூஸ் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் திருச்சபையின் வளர்ச்சிக்காக துன்புறுகிற துறவிகளுக்காக ஜெபிப்போம்.